ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு ஹாரர் மிஸ்ட்ரி மூவியை தான் பார்க்க போறோம். ஒரு நாள் தூங்கி எழுந்திரிச்சு பார்க்குற நம்ம ஹீரோவும் ஹீரோயினுக்கும் அவங்க மட்டும் தான் அந்த ஊர்ல இருக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இவங்க இருக்கிற ஊரும் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. அது மட்டும் இல்லாம ஒரு சில மான்ஸ்டர்ஸும் இவங்களை அட்டாக் பண்ண வருது. இதுல இருந்தெல்லாம் இவங்க தப்பிச்சாங்களா இல்லையா, கடைசியில ஒருத்தராச்சும் உயிர் தப்பிச்சாங்களான்றத செம சஸ்பென்ஸ் அண்ட் த்ரில்லிங்கா நமக்கு சொன்ன படம் தான் ஆஃப்டர். அண்ட் நான் உங்க வாய்ஸ் ஓவர் குயின். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயினி ஆனாவை தான் காட்டுறாங்க. அவங்க அவங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க பஸ்ல. இப்ப கூடவே இன்னொருத்தரையும் காட்டுறாங்க. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ ஃப்ரெடி. இந்த பஸ்ல இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் தனியா போயிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோனி அவங்க கையில வச்சிருந்த டைரியை தெரியாம கீழே போட்டுறாங்களா. இப்ப அப்படியே ஒரு ஓடி போய் ஹெல்ப் பண்றாராம் எடுத்து கொடுத்து. அப்ப அப்படியே நம்ம ஹீரோனியை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எங்கங்க எங்க போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேக்குறாங்க. அப்ப நம்ம ஹீரோனி சொல்றாங்க, நான் ஒரு நர்ஸுங்க, வேலை முடிச்சுட்டு இப்பதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி நீங்க என்ன ஊருங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அப்ப அவங்களும் சொல்றாங்க இந்த மாதிரி இந்த ஊர் தாங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் சொல்லும் போது தான் தெரியுது. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுல தான் இருக்காங்க. ஆனா இத்தனை நாள் அவங்களுக்கே தெரிய காணும். இப்ப நம்ம ஹீரோனி அவங்கள பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்களா. அதுக்கு அவரும் சொல்றாரு, நான் இந்த மாதிரி பகல்ல ஒரு தேட்டர்ல வேலை பாக்குறேன், ஆனா நான் நைட்ல ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி நீங்க எந்த மாதிரி ஆர்ட்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோனி கேக்குறாங்க. அதுக்கு அவரா ஒரு புக் எடுத்து காட்டுறாரு. பார்த்தா அந்த மார்வல் டிசிக்கெல்லாம் காமிக் புக் டிராயிங் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி டிராயிங் ஆர்டிஸ்டா இருக்காரு. பட் ஆனாக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை போல, சும்மா பாக்குறாங்களே தவிர எதுவும் சொல்லல. அதுக்கப்புறம் இவர் அதை பார்த்ததும் அச்சோ இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு பேப்பர் எடுத்து வச்சு நம்ம ஆனாவே வரைய ஆரம்பிச்சிட்டாரு. காமிக்கலாம் அப்படியே வரைஞ்சி எடுத்துட்டு வந்து காட்டுறாரு. அதை பார்த்ததும் இப்போ லைட்டா இம்ப்ரெஸ் ஆன மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் எழுதுற வேலை இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாளா. அப்படியே விட்டுட்டு அவர் ஏஞ்சி போயிடுறாரு. போன ஒரு மறுபடியும் ரிட்டர்ன் வந்து, ஏங்க முடிஞ்ச நாளைக்கு காஃபி குடிக்க போலாமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரா. மேபி டைம் இருந்தா பாக்கலாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லைன்னா டீயா இருந்தாலும் பரவாயில்லைங்க, இல்ல மில்க் ஷேக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் ஒரு அடிக்கிட்டே போறாரு. அப்போ இன்ட்ரெஸ்ட் காட்டாம ஜஸ்ட் டைம் இருந்தா சொல்றாங்கன்னு மட்டும் தான் சொல்றாங்களா. அதெல்லாம் பார்த்ததும் ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஐயோ அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மறுபடியும் இல்லைங்க உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரா. இல்ல அதெல்லாம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்றாங்க. அப்ப கண்டிப்பா நீங்க ஒரு நன்னா தாங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அச்சோ அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, இப்ப நான் கொஞ்சம் எழுதுற வேலை இருக்கு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களா. சரி ஓகேங்க ஓகேங்க எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஒரு த்ரீ செகண்ட் கூட சைலண்டா இருந்திருக்க மாட்டாரு. டக்குன்னு வந்துட்டு ஏங்க நீங்க என்ன பத்தி தானே எழுதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே டக்குன்னு இவங்க போயிட்டு இருக்க பஸ் எதுலயோ மோதி பெரிய ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே பிளாக் அவுட் பண்ணி நம்ம ஆனா சின்ன பிள்ளையில அவங்க பாட்டி கூட விளையாடிட்டு இருந்த சீனை தான் காட்டுறாங்க. அதை காட்டிக்கிட்டே இப்ப தூக்கத்துல இருந்து அலறிக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதும் அடைச்சா எல்லாம் கனவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு நம்ம எப்படி இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாக்குறாங்க. கடைசியா பஸ்ல தானே இருந்தோம், இங்க எப்படி வந்தோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஆனாலும் சரி ஓகே என்ன கொஞ்ச நேரம் தூங்கினா நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு படுக்கலான்னு ட்ரை பண்றாங்களா. மணி பார்த்தா ஒன்பதே கால் ஆயிடுச்சு. வேலைக்கு வேற டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேக வேகமா ரெடி ஆகிறதுக்காக போறாங்க. அப்பதான் ஒன்னு நோட் பண்றாங்க, இவங்க என்னமோ நேத்து நைட்டு படுத்து இப்போ எந்திரிச்ச மாதிரி தோணல, ஏதோ பல மாசமா தூங்கிட்டு கிடந்த மாதிரி அவங்க உடம்புல ஹேர்ஸ் எல்லாம் வளர்ந்துருக்கா. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இருந்தாலும் வேலைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேக வேகமா ரெடி ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. எப்பா என்னென்னவோ நடக்குது, சரி வேலைக்காச்சும் ஒழுங்கா போலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் வந்துடுறாங்க. வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஆள் இல்ல, டாக்டர் நர்ஸ் தான் இல்ல. சரி பேஷண்டாச்சும் இருப்பாங்களேன்னு பார்த்தா எந்த ரூம்லயும் ஒரு பேஷண்ட்டும் இல்ல, நர்ஸும் இல்ல, யாருமே இல்ல. சரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசலான்னு பார்த்தா ஃபோனும் ஒர்க் ஆகல, ஹாஸ்பிட்டல்ல இருக்க லேண்ட்லைன் கூட ஒர்க் ஆகல. என்னடா பண்றதுன்னு யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் சிசிடிவி ரூம் போய் செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்க போய் பாக்குறாங்க. அங்கேயும் சேம் அதே மாதிரி தான் ஒர்க் ஆகாம கிடக்குது. எல்லாம் வச்சது வச்ச இடத்துல அப்படியே இருக்கு, ஆனா எதுவுமே ஒர்க் ஆகல, யாருமே இல்ல. இப்ப அந்த ரூம்ல டேட் அண்ட் டைம் ஓடிட்டு இருக்குமா, அதை பாக்குறாங்க. பார்த்தா மூணாம் தேதி பதிமூணாம் மாசம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்கு. என்னடா இது மாசத்துல பன்னெண்டு மாசம் தானே இருக்கு, இது என்ன பதிமூணாம் மாசம்னு போட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாக்குறாங்க. இருந்தாலும் எடுத்த உடனே இது மாதிரிலாம் தப்பாலாம் யோசிக்க தோணாது இல்ல. சரி நம்ம வீட்டுக்கு கிளம்பி போவோம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது கூட வழியில எந்த ஒரு மனுஷங்களையும் காணோம், ஒரு நாய் இல்ல, கிளி இல்ல, எதுவுமே இல்ல. வீட்டுக்கு வந்த உடனே அந்த தெரு ஃபுல்லா ஓட ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்து வீட்டுல இருந்தவங்க யாராச்சும் இருக்காங்களான்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. யாருமே இல்ல. அந்த தெருவுலயும் ஒரு ஆள் கூட இல்லையா. அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு அழறாங்க. கட் பண்ணி பார்த்தா டயர்டாகி தூங்கிட்டே இருக்காங்க போல. இப்ப ஏதோ சவுண்ட் கேட்டு தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறாங்க. யாருமே இல்லையா, எங்க இருந்து அந்த சவுண்ட் வருதுன்னு சொல்லிட்டு பயத்திலே ஒரு கட்டையை எடுத்து கையில வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியே போறாங்க. அங்க ஒரு வீட்டுக்குள்ள செமையா பாட்டு ஓடிட்டு இருக்க மாதிரி சவுண்ட் கேக்குதா.
போறாங்க.
சரின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள போய் பாக்குறாங்க. யாருமே இல்ல. யாராச்சும் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு வேகமா கத்திக்கிட்டே உள்ள போய் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஆனாக்கு பின்னாடி இருந்து ஒருத்தன் கட்டையோட வந்து யார் நீன்னு சொல்லிட்டு கேக்குறானா. செம்மையா பயந்துடுறாங்க. யாருடான்னு பார்த்தா பஸ்ல இவங்க கூட வந்த ஃப்ரெடி. அட பாவி ஃப்ரெடி, நீயாடா, உன்னை பார்த்ததுல எனக்கு எவ்வளவு சந்தோஷம்னு சொன்னா நீ நம்பவே மாட்டேடான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டேன். இங்க வேற யாராச்சும் பாத்தியாடான்னு சொல்லிட்டு கேக்குறாங்களா. அதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீயாச்சும் பாத்தியா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நானும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு போலீஸ் ஸ்டேஷன் போய் செக் பண்ணி பார்க்கலாம், அங்க யாராச்சும் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்களா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அங்க போய் பார்த்தா அங்கேயும் யாருமே இல்ல.
இருக்காங்க.
சரி வாக்கி டாக்கில யாருன்னா கனெக்ட் பண்ண முடியுதான்னு சொல்லிட்டு அதுலயும் செக் பண்ணி பாக்குறாங்க. அதுலயும் லைன் கிடைக்கல. அப்போ அந்த இடத்துல ஒரு போலீஸ் பேட்சும் ஒரு கன்னும் இருக்கு. அதையும் நம்ம ஹீரோ எடுத்து வச்சுக்கிறாரு, எதுக்கும் சேஃப்டிக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு. இப்போ வேற வழி கிடையாது, பக்கத்து ஊர்ல யாராச்சும் இருக்காங்களான்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா கார்ல டிரைவ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க போற வழியில பார்த்தா கருப்பு கலர்ல ஏதோ புகையாலேயே ஆன செவுரு மாதிரி அந்த ஊரை விட்டு வெளியே போகாத அளவுக்கு ரோட்டையே மறைச்சிட்டு இருக்கு. அதை பார்த்து பயந்துட்டு சரி நம்ம வேற ஒரு வழியா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வேற ஒரு வழியா வெளியே போறதுக்காக பாக்குறாங்க. போய் பார்த்தா அதே மாதிரியே அந்த இடத்துலயும் இருக்கு. அது மட்டும் இல்லாம புகை கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊரை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்ததும் பயந்துட்டு ஒரு ஹைட்டான பில்டிங்ல ஏறி பாக்குறாங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்கிறாங்க அந்த புகை ஊரையே சுத்தி ரவுண்ட் அப் பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஊரையும் மூடிக்கிட்டு இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியாம ரிட்டர்ன் கார்ல வந்துட்டு இருக்கும் போது பார்த்தா நம்ம ஆனா டக்குன்னு காரை நிறுத்திட்டு இறங்கி அவ பாட்டு நடந்து போயிட்டே இருக்கா.
இருக்குன்னு.
ஃப்ரெடி ஓடி வந்து என்னாச்சு ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அவன் கேட்டுட்டே வந்துட்டு இருக்கான். அப்ப சொல்றா, இல்ல நான் இந்த ஹோட்டலுக்கு சின்ன பிள்ளையில என் பாட்டி கூட வந்திருக்கேன், ஆனா இப்போ வரைக்கும் ஒரே மாதிரியே இருக்கேன், நான் உள்ள போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு உள்ள போய் பாக்குறா. பார்த்தா உள்ள நிறைய மனுஷங்க இருக்காங்க. பார்த்ததே உங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு. இவங்க போய் பேசுறாங்க, ஆனா அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டாங்க. இவங்க இருக்கிறதே தெரியாம அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இவங்களும் கத்தி பாக்குறாங்க, கூப்பிட்டு பாக்குறாங்க, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. அப்ப நம்ம ஆனா ஒரு விஷயத்த பார்த்து செம்மையா ஷாக் ஆகுறா. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா பல வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன அவங்க பாட்டி இங்க உயிரோட இருக்கிறாங்க. அவங்க கூடவே சின்ன வயசு ஆனாவும் இருக்கா. அவளுக்கு இன்னைக்கு பர்த்டே போல ஒரு கேக் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பாட்டி அவங்க கையில இருந்த ஒரு செயின் எடுத்து ஆனா கிட்ட கொடுக்குறாங்க. இந்த செயின் என் அம்மா சாகிறதுக்கு முன்னாடி எனக்காக கொடுத்த செயின் இது, இப்போ உன்னுடைய இது உன்னுடைய பர்த்டே கிஃப்டா நான் தரேன்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி அந்த செயினை கொடுக்குறாங்க.
இந்த
இதெல்லாம் பார்த்து நம்ம ஆனா ரொம்ப எமோஷனல் ஆகி அவங்க பாட்டியை போய் தொடலான்னு சொல்லிட்டு இப்படி லைட்டா டச் பண்றாங்க. அவ்வளவுதான், பழைய மாதிரி அந்த இடமே இருட்டிக்குது. அங்க இருந்த ஆளுங்க எல்லாருமே காணாம போயிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே ஒண்ணுமே புரியல, என்னதான் நடக்குது இங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழப்பமாவே அந்த ஷாப்க்கு வெளியில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஃப்ரெடி ஆனா கிட்ட நம்ம கடைசியா பஸ்ல மீட் பண்ணதை தவிர வேற ஏதாச்சும் உனக்கு ஞாபகம் இருக்கா, அதுக்கப்புறம் நடந்ததுன்னு சொல்லிட்டு கேட்கறான். ஆனாவும் எனக்கு அந்த பஸ் இன்சிடென்ட்டை தவிர வேற எதுவுமே ஞாபகம் இல்லை, கடைசியா நான் கண்ணு முழிக்கும் போது என் வீட்டு பெட்ல தான் நான் கண்ணு முழிச்சேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃப்ரெடியும் அதே மாதிரி தான் சொல்றான், நானும் தூங்கி எந்திரிக்கும் போது எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, லாஸ்டா அந்த பஸ்ல இருந்தது மட்டும் தான் ஞாபகம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நான் தேட்டர்ல கண்ணு முழிச்சேன், ஏதோ பல மாசமா தாடியெல்லாம் ஷேவ் பண்ணாம இருந்த மாதிரி எனக்கு வளர்ந்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனாவும் அதே மாதிரி தான் சொல்றாங்க, எனக்கும் நிறைய ஹேர் க்ரோத் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ இங்க ஏதோ வைரஸ் அட்டாக் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தான் மனுஷங்க யாரையுமே பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ஆனா சொல்றாங்க. அதுக்கு ஃப்ரெடியா எது மனுஷங்களுக்கு நிறைய முடி வளர வச்சு சாவடிக்கிற மாதிரி ஒரு வைரஸா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாரு. அப்ப ஃப்ரெடி ஆனாவை கூட்டிட்டு அந்த கருப்பு புகை கிட்ட தான் போறாரு. போயிட்டு அது எவ்வளவு வேகமா நகர்ந்து வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்றாரு. இப்ப ஆனா கிட்ட சொல்றாரு, இன்னும் மூணு நாள்ல இந்த ஊரையே இது கவர் பண்ணிடும், அதுக்குள்ள நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும், அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது, ஆனா நமக்கு தேவையானதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்ப சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போயிருக்காங்க. அங்க வந்து எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோனி மட்டும் அந்த ட்ராலி தள்ளிக்கிட்டே ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு வந்துட்டு, இப்படி யோசிச்சு பாத்தியா, ஒருவேளை நம்ம செத்து போயிட்டு வந்தா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஒருவேளை அப்படி இருக்கவும் வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா பேரலல் யூனிவர்ஸ் இல்லைன்னா ஆல்டர்னேட் டிமென்ஷன் சொல்லிட்டு அந்த மாதிரி எதுலனா கூட நம்ம மாட்டிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு இவன் சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோனிக்கு ஒன்று ஞாபகம் வருது. உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த காட்ட வேண்டியது இருக்குதுன்னு சொல்லிட்டு வேக வேகமா இவங்க வேலை செஞ்ச ஹாஸ்பிட்டல்ல இருக்க சிசிடிவி ரூமுக்கு தான் கூட்டு போறாங்க. அங்க பதிமூணு மாசம்னு இருக்கிறதையும் காட்டுறாங்க. கூடவே அந்த இடத்துல ஒரு ரெக்கார்டர் இருக்கா, அதை பார்த்துட்டு அதை ஆன் பண்ணி இப்ப கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல என்ன இருக்குன்னா டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு பேஷண்ட்க்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. பல மாசமா கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, இதுக்கப்புறமும் நம்ம வெயிட் பண்றது வேஸ்ட், இன்னும் ஒரு த்ரீ டேஸ் வெயிட் பண்ணி பாருங்க, கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா நீங்க லைஃப் சப்போர்ட் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, இதுக்கு மேல வச்சுட்டு இருக்கிறது இவங்களுக்கும் கஷ்டம் தான் சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப அதுல ஒருத்தர் அந்த பேஷண்ட் கிட்டே பேசுறாரு, இதுக்கு மேல எங்க கையில ஒண்ணுமே இல்லை, நீ தான் எந்திரிச்சு வரணும், ஆனா ஏந்திரு அப்படின்றாங்க. அதை கேட்டதும் இவங்க ரெண்டு பேருக்கும் முகமே மாறிடுது. அப்போ உடனே ஃப்ரெடி கேக்குறாரு, ஒருவேளை யாராச்சும் கோமால இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த ரூம்ல வைப்பாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து வேக வேகமா அந்த ரூமுக்கு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க போய் பார்த்ததும் ஒரு பெட்டுக்கு பக்கத்துல இருக்க ஹார்ட் பீட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதை பார்த்துட்டு ஃப்ரெடி கேக்குறான், இது ஹையா தானே இருக்கு, இல்ல இது ஓகேவா அப்படின்னு சொல்லி கேக்குறானா. இல்ல இது ரொம்ப ஹையா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ உடனே ஆனா உட்கார வச்சு தயவு செஞ்சு கொஞ்சம் மூச்சு இழுத்து விடு, ரிலாக்ஸா இரு, டென்ஷன் ஆகாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்த்ததும் ஆனாக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, நீ ஏன்டா அப்படி பைத்தியக்கார மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்களா. பாரு ஆனா எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நீ தயவு செஞ்சு உட்காந்து ரிலாக்ஸ் ஆகுன்னு சொல்லிட்டு உங்களை ரிலாக்ஸ் பண்றாங்க. அதுக்கேத்த மாதிரி அந்த மானிட்டர்ல இருக்கிற ஹார்ட் பீட் லெவலும் கம்மியாகுது. அவ்வளவுதான், ஃப்ரெடி கன்ஃபார்மே பண்ணிடுறான் நம்ம கோமால தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு. இப்போ உடனே பக்கத்து ரூம் போய் பாக்குறான், அங்க ஒரு பெட் இருக்கு, அங்க ஒரு ஹார்ட் பீட் ஓடிட்டு இருக்கு. இப்போ அங்க போன உடனே ஆனா கிட்ட என்னுடைய ஹார்ட் பீட்டை செக் பண்ணுன்னு சொல்லிட்டு செக் பண்ண சொல்றான். பார்த்தா அந்த மானிட்டர்ல காட்டுற அதுவும் இவனுடைய ஹார்ட் பீட்டும் கரெக்டா இருக்கு. இதெல்லாம் பார்த்து ஃப்ரெடி நல்லாவே புரிஞ்சுக்கிறான், நம்ம கோமால இருக்கிறோம், நம்ம ஒரு டார்க் வேர்ல்டுக்குள்ள இருக்கிறோம்னு சொல்லிட்டு. ஆனா ஆனாக்கு எதுவுமே புரியல. அவங்க டென்ஷன் ஆகுறாங்க, கொஞ்சம் கத்துறாங்க, நீ ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிற, இது உண்மை கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ஃப்ரெடியா இங்க பாரு ஆனா, நீ டாக்டர் பேசுனதை கேட்டல, அவங்க கரெக்டா தான் சொல்றாங்க, நீ கோமால இருக்க, நானும் கோமால இருக்கோம், இன்னும் ஒரு த்ரீ டேஸ் தான் நமக்கு டைம் இருக்கு, டாக்டர்ஸும் அதே த்ரீ டேஸ் தான் சொல்லியிருக்காங்க, இந்த கருப்பு புகையும் அதே த்ரீ டேஸ்ல இந்த ஊரையே மூழ்கிடும். இந்த மூணு நாள் நம்ம விட்டோம்னா கடைசி வரைக்கும் நம்ம அந்த டார்க் வேர்ல்டுக்குள்ளேயே மாட்டிப்போம்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்பதான் கொஞ்சம் ஆனா சீரியஸா யோசிக்கிறாங்க, கரெக்டா புரிஞ்சுக்கிறாங்க. உடனே நம்ம எப்படி இங்க இருந்து தப்பிக்க போறோம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கட் பண்ணா ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு ஒரு டார்ச் லைட்டை கையில வச்சுன்னு அந்த புகை கிட்ட போய் நிக்கிறாங்க. ஆனாவா டேய் உன்னை நம்பி இதுக்குள்ள வரலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஃப்ரெடி வேற வழியே கிடையாது, இதுக்குள்ளதான் எதனா வழி இருந்தா கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த புகைக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. வெளியே இருந்து பார்க்கும்போது என்னமோ சாதாரணமா நகர்ந்து வர மாதிரி தான் தெரியுது. உள்ள போனதும் புயல் காத்து அடிக்கிற மாதிரி அடிக்குது. அதுல அவங்களால சரியா பார்க்க கூட முடியல. அப்போ அங்க இருக்கிற ஒரு இடத்துலயே ஒரு விளக்கு எரியற மாதிரி வெளிச்சம் தெரியுது. இப்ப அங்க போய் பாக்குறாங்க. பார்த்தா அங்க ஒரு டோர் இருக்கு. அதுக்கான சாவியும் அது கீழே தான் கிடக்குது. என்ன ஒரு ஆயிரக்கணக்கான சாவிகளுக்குள்ள அந்த ஒரு சாவி இருக்கு. அப்போ ஃப்ரெடி இந்த டோரை பார்த்த உடனே என்ன சொல்றாருன்னா, இந்த டோரை நான் இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எப்படியோ ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சி இருக்கிறதுலே பழைய சாவியா ஒன்னு எடுத்து ஓபன் பண்றான். பார்த்தா அது அன்லாக் ஆகுற சவுண்ட் எல்லாம் கேக்குது. கடைசியில என்ன நினைச்சதோ தெரியல, தூக்கி வெளியிலே கிடாசிடுது. அவ்வளவுதான், புசுன்னு போயிடுச்சா. ஆனா வேற டென்ஷன் ஆவறா. இவனா இருமா வேற எதனா சாவி தேடி போட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு உட்காந்துருக்கான். அப்போ லைட்டை பிடிச்சி நின்னுந்த பொண்ணு இது பாட்டுன்னு சும்மா நின்னுருக்கலாம், தேவையில்லாம பக்கத்துல ஏதோ செயின் கிடக்குதுன்னு சொல்லிட்டு இது என்ன சங்கிலி இங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு இருக்கா. நல்ல புள்ளையா சாவியை தேடிட்டு இருந்த இவனும் வந்து ஆமா இங்க என்ன சங்கிலி கிடக்குதுன்னு சொல்லிட்டு நின்னு பாத்துக்கிட்டே லைட்டா தான் டச் பண்றான். அப்ப அந்த பக்கத்துல இருந்து ஒரு சவுண்டு கேக்குது பாருங்க. பயங்கரமா ஏதோ ஒரு மிருகம் ஒண்ணு கத்திக்கிட்டு ஒடியாற மாதிரி இருக்குது. அந்த செயின் எல்லாம் ஆட ஆரம்பிக்குது. அவ்வளவுதான், இதுக்கு மேல எங்க இங்க நிக்குது, ஓடு பிச்சு பிடிங்கன்னு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவங்க பின்னாடியே தான் அதை துரத்திட்டு வருது. இவங்க வேக வேகமா ஓடி வந்து கார் கிட்ட வந்துட்டாங்க. கார் கிட்ட வந்ததும் ஆனா சாவியை கொடு சாவியை கொடுன்னு சொல்லிட்டு கேக்குறானா. அது என்ன பண்ணுது, பயத்துல சாவியை தூக்கி அவன் தலைக்கு மேல பறக்க விட்டுருது. அடி பாவி இப்படி பண்ணிட்டேடின்னு சொல்லிட்டு இவன் புலம்பிக்கிட்டே வேற வழி கிடையாது, கையில ஒரு கன் எடுத்துட்டு சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு வெளியே நடந்து போறான். அப்ப அவன் கையில வச்சிருக்க ஒரு டார்ச் லைட்டை எடுத்து வேற ஒரு இடத்துல வேகமா தூக்கி அடிக்கிறான். அந்த சைட்ல சவுண்ட் கேக்குதா, அங்கதான் யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மிருகம் அந்த இடத்துக்கு போகுது. இப்ப அந்த சாவி எடுத்துன்னு வேகமா காருக்குள்ள போயிடலான்னு சொல்லிட்டு அவன் பாக்குறான். அந்த மிருகம் இந்த பக்கம் தானே ஓடி இருக்கும், அது மேல அந்த செயின் இங்க கிடக்குது. இவன் காலில் சுத்தி அப்படியே இழுக்க ஆரம்பிக்குது. அது ஓடுற வேகத்துக்கு இவனும் பின்னாடி இழுத்துட்டே போயிட்டு இருக்கான். ஜஸ்ட் மிஸ் எப்படியோ அந்த செயினை கழட்டி விட்டுட்டு சாவி எடுத்துன்னு வந்து கார்ல ஏறிக்கிறான். எப்படியோ தப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே குதிக்கிறாரு. தப்பிச்சிட்டோம்டா வா போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே கார் எடுத்துன்னு கிளம்பிடுறாங்க. வந்த உடனே எப்படியா இருந்தாலும் அது பின்னாடி ஃபாலோ பண்ணி வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நேரா ஒரு கன் ஷாப்புக்கு தான் போறாங்க. போயிட்டு அங்க இருக்க கன் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்ப ஆனா கடைக்குள்ள போயிருப்பா. அவ எதையோ பார்த்துட்டு வீல்னு கத்துறா. அச்சோ போச்சுரா, அவ்வளவுதான் அடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்குது போல, அந்த மிருகம் வந்துடுச்சு போலன்னு சொல்லிட்டு இவர் வேகமா ஓடி போய் பார்த்தா கண்ணை தூக்கின்னு வேற போய் பாக்குறாரு. அங்க ஆல்ரெடி செத்து போன கரடியை பொம்மை மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க. அதை பார்த்து தான் பயந்துருக்காங்க போல. இப்ப அப்படியே அந்த கடையில இருந்து வெளியே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஆனாவும் கேக்குறா, இப்ப நம்ம எங்க போறோம்னு சொல்லிட்டு கேட்கும் போது சொல்றாரு, நம்ம ரோட்டு வழியெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டோம், வெளியே போக முடியல, வீட்டுல போட் இருக்கு, எடுத்துட்டு ஆறு வழியா போய் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்ப வீட்டுக்கு போன உடனே எப்படி ஆனாக்கு அவங்க பாட்டி தெரிஞ்சாங்களோ அந்த மாதிரி இவனுக்கு அவங்க அப்பா தெரியறாங்க. ஆனா ஃப்ரெடிக்கு சின்ன வயசுல அவங்க அப்பாவை சுத்தமா பிடிக்காது. இவர் அவனுடைய ஃபர்ஸ்ட் அப்பா இல்ல செகண்ட் அப்பா, அதனாலயோ என்னவோ இவர் மேல சுத்தமா பாசமும் இல்ல, இவர் சொல்ற பேச்சையும் அவன் கேட்க மாட்டான். இப்ப ஃப்ரெடி கோவமா உட்காந்து காமிக் புக் வரைஞ்சிட்டு இருக்கான். அவங்க அப்பா போய் அக்கறையா பேச ஆரம்பிக்கிறார், ரொம்ப பாசமா பேசுறாரு. என்னன்னா ஃப்ரெடி ஸ்கூல்ல யார்கிட்டயும் வந்து காசு திருடிட்டான்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். அதனால அவங்க அம்மா வெளியெல்லாம் போய் இவனை விளையாட விடக்கூடாது, ஒன் வீக்கு இவன் வீட்லயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு தண்டனை கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனா ஃப்ரெடி சொல்றான், நான் அந்த காசை எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றான். எனக்கும் தெரியும் கண்ணா, ஆனா உங்க அம்மா உன் லைஃபை நினைச்சு ரொம்ப பயப்படுறாங்க. நீ பிற்காலத்துல நல்லா இருக்கணும்னா இப்பவே ஒரு சில நல்ல விஷயங்களை கத்துக்கணும். அதனாலதான் உன் அம்மா இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க. பட் நான் அப்படி இல்லை, உன் மேல எனக்கு ரொம்ப அக்கறை இருக்கு. நீ என்ன ஒரு அப்பாவா ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, என் மேல பாசம் காட்டலனாலும் பரவாயில்ல, ஆனா உன்னுடைய லைஃப் ரொம்ப முக்கியம். நீ நல்ல பையனா இருப்பேன்னு சொன்னா இன்னைக்கு உன்னை ஊர் திருவிழாக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதெல்லாம் பிடிச்சிருக்கான். ஆனா அப்பா மட்டும் வேணாமா, அவர்கிட்ட மட்டும் மூஞ்சி கொடுத்து பேச மாட்டான். இப்ப அவங்க அப்பா பாசமா பால் விளையாடலாம்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா இவனா எனக்கு டிராயிங் வரைகிற வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்றான், மூஞ்ச திருப்பிக்கிறான். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அப்படியே சோகமாவே ஏஞ்சி போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நின்றுட்டு இருந்த நம்ம ஃப்ரெடிக்கு ரொம்ப மனசு கஷ்டமா ஆகுது. அவங்க அப்பா கிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கு, ஆனா பேச முடியல. அப்படியே தேம்பி தேம்பி அழுதுட்டே நின்னுட்டு இருக்கான். இதாங்க நம்ம பக்கத்துலயே ஒருத்தவங்க இருப்பாங்க எப்பவுமே, காரணமே இல்லாம நம்ம மேல அவ்வளவு பாசம் காட்டுவாங்க, நம்மள கேர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்ம கிட்ட இருந்து பெருசா எதுவுமே தேவைப்படாது பாசத்தை தவிர. ஆனா நம்ம அதை கூட கொடுக்காம அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணி கஷ்டப்படுத்திட்டு கடைசியில அவங்க இல்லாதப்ப உட்காந்துட்டு அழறது எதுக்கு? இப்ப ஃப்ரெடிக்கு வந்த விஷுவல்ஸ் எல்லாம் மறைஞ்சு போயிடுது. இப்ப நேரா கிளம்பி ஆத்து வழியா போய் செக் பண்ணி பார்க்கலாம்னு சொன்னாங்கல்ல, அங்கதான் போயிருக்காங்க. ஆனா அந்த வழியாவும் போக முடியல, ரிட்டன் வீட்டுக்கே வந்துடுறாங்க. இப்ப படுத்து தூங்கலான்னு போகும்போது ஃப்ரெடிக்கு ஏதோ டக்குன்னு ஞாபகம் வந்து வேகமா ஓடி போய் தேட ஆரம்பிக்கிறான். தேடி கண்டுபிடிச்சு ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்து ஆனா கிட்ட காட்டுறான். அதுல என்ன இருக்குன்னா, அவங்க அப்பா கூட பேசுற அன்னைக்கு எனக்கு டிராயிங் வரைகிற வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காமிக் புக் வரைஞ்சிட்டு இருந்திருப்பான். அதுல இவன் வரைஞ்சிருக்க ஒரு டோரும் இவங்க போய் நின்னு பார்த்துட்டு வந்த அந்த டோரும் சேமா இருக்கு. அப்படின்னா என்ன, நம்ம கோமால இருக்கும் போது நம்ம தான் இதெல்லாம் உருவாக்குறோம்னு சொல்லிட்டு ஃப்ரெடி சொல்றான். அப்ப அந்த மிருகத்தை யாரு உருவாக்கி இருப்பான்னு சொல்லிட்டு ஆனா கேக்குறான். தெரியல, அது ஒருவேளை உன்னுடைய கற்பனையில இருந்து உருவாயிருக்கலாம் ஆனான்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப ஆனா அதுல இருக்க டேட்டை பார்த்து இந்த தேதியில தான் நானும் என் பாட்டியும் அந்த கஃபேக்கு போகணும்னு சொல்லிட்டு சொல்றா. சரி, அன்னைக்கு டேட்ல வேற எங்கெல்லாம் போனீங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரெடி கேக்குறான். அந்த திருவிழா நடக்கிற இடத்த தவிர வேற எங்கேயும் போகல, அன்னைக்கு அந்த ஃபெஸ்டிவலுக்கு தான் லாஸ்டா போகணும்னு சொன்னதும் இப்ப அந்த இடத்துக்கு தான் போறாங்க. அங்க போய் பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க, ஊரே அங்கதான் இருக்குது. ஆனா இவங்கள யாராலையுமே பார்க்க முடியல. ஏன்னா இது எல்லாமே ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச விஷயம். மந்திரமோ கோமாவோ, ஆனா இவங்களுடைய லைஃபையே இவங்க ஒரு மூணாவது ஆள் மாதிரி நின்னு பார்க்க முடியுது. அப்ப ஃப்ரெடியோட அவங்க அப்பா திருவிழாக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னார்ல, அந்த திருவிழாவும் இதுதான். ஆனாவும் அவங்க பாட்டியும் வந்திருக்கிற இடமும் இதுதான். ரெண்டு பேருமே ஒரே நாள்ல சேம் இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்ப ஆனாவும் அவங்க பாட்டியும் விளையாடிட்டு இருக்கிறதான் காட்டுறாங்க. ரொம்ப ஜாலியா ஹாப்பியா இருக்கிறாங்க. அப்ப வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போதான் காட்டுறாங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, டக்குன்னு எந்திரிக்க கூட கஷ்டப்படுறாங்க. அப்படியே இந்த பக்கம் ஃப்ரெடியை தான் காட்டுறாங்க. அவன் என்னடானா கூட ரெண்டு வானரங்களை தான் புடிச்சு கூட்டு வந்திருக்கான். அவனுங்க ரெண்டு பேரும் என்னமோ ரவுடிசம் பண்றதுக்குனே பிறந்த மாதிரி ஓவரா புள்ளி பண்றானுங்க. அப்போ ஃப்ரெடி ஒரு காமிக் புக் வேணும்னு சொல்லிட்டு அந்த கன் ஷூட் பண்ணி விளையாடுற விளையாட்டு விளையாடிட்டு இருப்பான். இன்னும் ஒரு டைம் கரெக்டா அடிச்சாலே போதும் அந்த கிஃப்ட் இவனுக்கு கிடைச்சிரும். ஆனா கூட இருக்க இந்த பக்கி ஒரே அடி இடிச்சிட்டு, டேய் உன்னாலாம் ஒண்ணுமே முடியாதுடா, நீ எல்லாம் வெத்து வேட்டு தண்டம், இவர் போய் குறி வச்சு அடிக்க போறாரான்னு சொல்லிட்டு மொக்க பண்ணது மட்டும் இல்லாம அவனை இழுத்து போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்ப கூட இருக்க இன்னொரு பையன் வந்து தடுத்து விட்டு, சரி உன்னால எல்லாத்தையும் குறி வச்சு அடிக்க முடியும் தானே சொல்ற, அப்ப எங்களுக்கு ப்ரூவ் பண்ணு, நாங்க சொல்றதை பண்ணி காட்டுன்னு சொல்றான். நாங்க சொல்றதை உன்னால அடிக்க முடியுமான்னு கேட்டதும், டே என்னால எல்லாமே அடிக்க முடியும், எதை பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கடான்னு சொல்லிட்டு இப்ப கூட கிளம்பிடுறான். ஒரு பக்கம் ஃப்ரெடியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஆனாவும் அவங்க பாட்டியும் வந்துட்டு இருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பாத்துக்கிறாங்க. படத்தை பார்த்துட்டு இருக்க நமக்கு என்னவோ இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருன்னே தெரியாதவங்க பஸ்ல போய் ஆக்சிடென்ட் ஆகி கோமாக்கு வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு பாத்துட்டு இருந்தோம். இப்ப என்னடா சின்ன புள்ளையிலே இவங்க ரெண்டு பேரும் பாத்துருக்காங்க. அப்படியே இந்த இல்யூஷன்லாம் மறைஞ்சிடுது. அப்ப ஃப்ரெடி ஆனா கிட்ட கேக்குறான், சரி நீ உங்க பாட்டியும் அடுத்து எங்க போனீங்கன்னு சொல்லிட்டு கேட்க ஆனா உடனே ரொம்ப ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிக்கிறா. நான் தான் இதுக்கு காரணம், நாங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு தான் போனோம், என் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, ஆனாலும் எனக்காக தான் கதை சொல்ல வந்தாங்க, ஆனா நான் தான் அவங்கள கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறா. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே அந்த மிருகம் இங்க வந்துடுது. அதோட சவுண்ட் கேட்ட உடனே இங்க இருந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்க ஒரு ஸ்கூல் இருக்கு, அதுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த மிருகம் இவங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்னாடியே வந்துடுச்சு. இப்போ ஒரு டேபிள் கடியில வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அது கிட்ட வரைக்கும் வந்துடுச்சு. ஆனா என்ன, ஒரு சங்கிலியில தானே அதை கட்டி வச்சிருக்காங்க, அதால அவ்வளவு தூரம் வர முடியல. கிட்டதான் இருக்கிறாங்க, ஆனா பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அது கத்திட்டு இருக்கு. அப்போ இவன் கன்னு வச்சிருக்கானா ஷூட் பண்ணிடுறான். அதுக்கு அடிபட்டுடுதா, அதனால பயந்துட்டு ஓடிடுது. இப்பதான் ஹீரோ ஒன்ன கவனிக்கிறான், அதோடைய நெஞ்சில தான் இவங்க தேடிட்டு இருந்த அந்த சாவி இருக்குது. இப்ப நம்ம இங்க இருந்து தப்பிக்கணும்னா வேற வழியே இல்ல, அந்த மான்ஸ்டர் கொன்னுட்டு அதுங்கிட்ட இருக்க சாவி எடுத்தாகணும்னு சொல்லிட்டு இப்போ வேக வேகமா ஐடியா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களே பாம்பு ரெடி பண்றாங்க. அப்புறம் இவங்கள மாதிரி இருக்கிற ரெண்டு பொம்மையை ரெடி பண்றாங்க. அந்த பாம்பு அந்த பொம்மைங்களுக்குள்ள வச்சு நடு ரோட்ல எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க. ஒரு ட்ராப் ரெடி பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த டீமனும் அந்த இடத்துக்கு வருது. கரெக்டா ட்ரிகரை பிடிச்சி இழுத்தா அது ஒர்க் ஆகல. சரி கன்னை வச்சு ஷூட் பண்ணி வெடிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு ஷூட் பண்றான். குறி மிஸ் ஆயிடுச்சு. இன்னொரு டைம் ஷூட் பண்ணா அதுவும் மிஸ் ஆயிடுச்சு. இப்ப ஆனா புடிங்கி இருடா நான் சொல்றேன்னு சொல்லிட்டு ஷூட் பண்றாளா, கரெக்டா போய் வெடிச்சிடுது. செத்துச்சுறான்னு சொல்லிட்டு போய் பாக்குறாங்க. செம்ம பல்பு மூமெண்ட். அது செயினோட சுத்திக்கின்னு ஒரு லெவலுக்கு மேல வர முடியாம இருந்துச்சா, இப்ப செயினை கட் பண்ணி விட்டுட்டாங்க. அதை பார்த்த உடனே வேக வேகமா ஓடி போய் கார்ல உட்காந்துட்டு கிளம்பு கிளம்புன்னு கத்துறா. ஆனா பார்த்தா காரே ஸ்டார்ட் ஆகல. அப்ப அப்படியே பக்கத்துல இருக்க ஒரு ஷாப்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா கரெக்டா மோப்பம் முடிச்சுன்னு வந்துருச்சு போல அந்த மிருகம். டோரை வந்து இடிக்க பாக்குது. இப்ப இங்க இருந்து வேக வேகமா ஓடி போய் ஒரு சர்ச்சுக்குள்ள போய் லாக் பண்ணிக்கிறாங்க. அது பின்னாடியே தான் ஓடி வந்துச்சு. அந்த டோரையும் இடிக்கலாம்னு சொல்லிட்டு பாக்குது, ஆனா முடியல. அதால இப்பதான் கொஞ்சம் அப்பாடான்னு உட்காரதுக்கு டைம் கிடைச்சிருக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது ஆனா சொல்றா, நான் உன்னை பஸ்ல ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேன், சாரிடா அப்படின்றா. ஆமா இல்ல, நான் ஒரு காஃபி தான் கேட்டேன், அதுக்கு போய் அப்பெல்லாம் பண்ணேன், இப்ப பாரு எவ்வளவு டைம் நமக்குள்ள இருக்குன்னு. இப்ப கொஞ்சம் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. லவ் யூன்னு மட்டும் தான் சொல்லல, ரெண்டு பேருக்குள்ளேயும் லவ் இருக்குன்றத புரிஞ்சுக்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும் போதே ஆனா திடீர்னு வலியில துடிக்க ஆரம்பிக்கிறா. ஆக்சுவலா ரியல் வேர்ல்ட்ல என்ன நடக்குதுன்னு தெரியல. இவ கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பிளட் வாமிட் எடுக்கிறா, கீழே விழுந்து துடிக்க ஆரம்பிக்கிறா. அப்ப இவ டயர்டாகி படுத்துட்டு இருக்கும் போது ஃப்ரெடி ஜன்னல் திறந்து பார்த்தா அந்த மிருகம் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கு இவங்களுக்காக, எப்போ வெளியே வருவாங்கன்னு. அப்ப செம்ம டென்ஷன் ஆகி நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா வச்சு உயிரோட இருக்கணும்னு சொல்லிட்டு கன்னை கையில எடுத்துட்டு வெளியே போறான். அப்ப அதை ஆனா பார்த்துட்டு தடுக்க ட்ரை பண்றா. அவளால எந்திரிக்க கூட முடியல. ஏந்திரிச்ச உடனே கீழே விழுந்துடுறா. அப்ப ஃப்ரெடி ஆனாவை பார்த்து, உன்னை நான் சாக விட மாட்டேன் ஆனா, உனக்கு ஒண்ணுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு டோர் ஓபன் பண்ணிட்டு வெளில போயிட்டான். அவ்வளவுதான். வெளியே போனதும் அந்த மிருகத்துடைய சவுண்ட் கேக்குது, கன் ஷாட் சவுண்ட் கேக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு பயந்துட்டே கொஞ்சம் கொஞ்சமா அவ ஏஞ்சி போய் பார்க்கும் போது பார்த்தா அந்த மிருகம் ஃப்ரெடியை அடிச்சு இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. அதை பார்த்ததும் உட்காந்து கதறி அழ ஆரம்பிச்சிடறா. அழுதுகிட்டே அப்படியே எந்திரிச்சு போய் ஒரு கட்டையை உடைச்சு கையில வச்சுக்கிட்டு இதை கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்கான். அவனை இழுத்துட்டு போன வழி ஃபுல்லா பிளட்டா இருக்குமா, அதை ஃபாலோ பண்ணிட்டே போறா. அது போய் முடியிற இடம் இவளோட வீடா இருக்கு. அப்ப அவங்க பாட்டி கூட கதை சொல்லிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியல, இருந்தாலும் இவ கூட ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஆனா நின்னு பாத்துட்டு இருக்கா. அப்பதான் ஒரு ட்விஸ்ட குடுக்குறாங்க. சின்ன வயசு ஃப்ரெடி கிளம்பி வந்த இடம் இதுதான். அவனைதான் கல்லால அடிக்க சொல்லி அந்த பசங்க சொல்லியிருந்தாங்கல்ல, கரெக்டா குறி பார்த்து அடிப்பியாடான்னு சொல்லிட்டு வேற மிரட்டி இருந்தாங்க. இப்போ வந்து கூட்டு வந்து அடிக்க சொல்றாங்க. ஃப்ரெடியும் கல் எடுத்து அடிக்கிறான். இப்ப அந்த கல்லு கரெக்டா போய் பாட்டி பக்கத்துலயே இருக்கிற மெழுகுவர்த்தி மேல படுது. அந்த மெழுகுவர்த்தி கீழே ஒரு பவுல் வச்சு மெழுகுலாம் உருகி இருக்கும்ல, அதெல்லாம் பட்டு பாட்டி மேல ஃபுல்லா தீ பரவ ஆரம்பிக்குது. அதுவும் சின்ன வயசு ஆனா கண்ணு முன்னாடியே அவங்க பாட்டி எரிஞ்சு செத்துருக்காங்க. அவங்களுக்கு வேற உடம்பு முடியாம தானே இருந்துச்சு, அதனாலேயே அவங்களால அவங்கள காப்பாத்திக்க முடியல. பாட்டியோட சாவுக்கு ஹீரோ தான் காரணம்னு சொல்லிட்டு இப்பதான் ஆனாக்கு புரியுது. அதை நினைச்சு அழறா. அப்போ அந்த இடத்துக்கு ஃப்ரெடி வந்துட்டான். வந்த உடனே மன்னிப்பு கேட்கறான். ரொம்ப என்ன மன்னிச்சிரு, நான் தெரியாம பண்ணிட்டேன், இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அழறான். ஆனா அவன் இப்ப சாகுற கண்டிஷன்ல இருக்கான். ஆனா அவனை கட்டி பிடிச்சிட்டு இல்ல உனக்கு ஒண்ணும் ஆக விட மாட்டேன்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கா. ஆனா அவங்கிட்ட பேச்சு மூச்சே இல்ல, மயங்கிட்டானா இல்ல இறந்துட்டானான்னு கூட தெரியல. அப்படியே அவனை படுக்க வச்சுட்டு இப்படி நிமிர்ந்து பாக்குறா. அந்த மிருகம் அந்த இடத்துக்கு வந்து நிக்குது. எங்க இருந்தா இவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு தெரியல. ஸ்ட்ரெயிட்டா அந்த மிருகத்துக்கிட்டே போய் நிக்கிறா. அதுவா வாயை பொளந்துகிட்டு நின்னுட்டு இருக்கு. படத்திலே ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் அதோட ஃபேஸை காட்டுவாங்க. அப்ப ஆனா அதோட ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து எனக்கு உன்னை பார்த்து பயம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுங்கிட்ட இருக்க சாவி எடுக்க போறாளா, ஒரே அடி தூக்கிட்டு போய் விழுந்துடுறா. அப்ப அது வந்து அட்டாக் பண்ண வருது. அந்த டைம்ல பக்கத்துல ஒரு விளக்கு இருக்குமா, எடுத்து அது மூஞ்சி மேல அடிக்கிறா. அது மூஞ்சியை பத்திக்கிது கத்திக்கிட்டு போய் அதை கதறி நின்னுட்டு இருக்கிறதுக்குள்ள பக்கத்துல இருந்த ஒரு கட்டையை எடுத்து கையில வச்சுக்கிறா. அப்ப அது மேல நெருப்பாட்டதுனால இன்னும் கோவமா வந்து அட்டாக் பண்ணலான்னு வருதா. இவ கையில வச்சிருக்க கட்டையாலே ஒரே குத்து குத்திடுறா, செத்து போயிடுது. ஒரு வழியா அந்த சாவி எடுத்துட்டு இப்ப ஃப்ரெடி கிட்ட தான் போறா. அவனை அந்த நிலைமையில பார்த்துட்டு ரொம்ப அழறா. இப்ப கரெக்டா அந்த கருப்பு புகை இவங்க இருக்கிற இடத்தையும் சூழ்ந்துடுது. அதுவும் அந்த டோர் கிட்டேயே கூட்டு வந்து விடுது. அந்த சாவி எடுத்து அதுல போடுறல போய் செட் ஆகுதே தவிர டோர் ஓபன் ஆக மாட்டேங்குது. ஆனா அப்போ நம்ம ஹீரோ கிட்ட இருந்து ஒரு துளி ரத்தம் மட்டும் தானாவே போய் அந்த சாவி மேல படுது. ஃப்ரெடி தானே அந்த டோரையை உருவாக்கி இருப்பான், ஒருவேளை அவனால் தான் ஓபன் பண்ண முடியுமோன்னு சொல்லிட்டு அவன் கையை தூக்கி சாவி மேல வச்சதுமே டோர் ஓபன் ஆயிடுது. அப்படியே ரொம்ப சந்தோஷமா அவனை தூக்கிட்டு அந்த டோருக்குள்ள போறா. இப்ப அப்படியே ஹாஸ்பிட்டல்ல துடிச்சு புடிச்சு கண்ணை முழிக்கிறா. எழுந்த உடனே ஃப்ரெடியை தான் போய் தேடி பாக்குறா. பக்கத்து ரூம்ல போய் பார்த்தா வேற யாரோ இருக்கிறாங்க. ஒருவேளை நம்ம மட்டும் தான் உயிரோட இருக்குமோ, ஃப்ரெடிக்கு எதுனா ஆயிட்டு இருக்குமோன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இப்ப ஃப்ரெடியோட வீட்டுக்கு தான் போறா. அங்க போய் டோரை தட்டினா ஒரு பொண்ணு வந்து ஓபன் பண்ணுது. என்னடான்னு பார்த்தா ஃப்ரெடிக்கு உடம்பு சரியில்லைன்றதுக்காக பாத்துக்கிறதுக்காக வந்த நர்ஸ் இவங்க. அப்ப உள்ள போய் ஃப்ரெடியை பார்த்த உடனே அப்பாடா ஃப்ரெடி உனக்கு ஒன்னும் ஆகல இல்ல, உன்னை நினைச்சு நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமா பேசிட்டு இருக்கா. அப்போ ஃப்ரெடி ஆனாவை பார்த்து, ஆனா உங்களை நான் பஸ்ல பார்த்து பேசினேன் தானேன்னு சொல்லிட்டு கேக்குறான். அப்ப ஆனாக்கு ஒண்ணுமே புரியல. என்ன ஃப்ரெடி எல்லாத்தையும் மறந்துட்டியா, ஞாபகப்படுத்தி பாருடா, நம்ம அந்த டார்க் வேர்ல்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோமே, நீ கூட என் உயிரை காப்பாத்துறதுக்காக உன் உயிரெல்லாம் பணையம் வச்சியடான்னு சொல்லிட்டு ரொம்ப ஞாபகப்படுத்த பாக்குறா. ஆனா அவனுக்கு எதுவுமே ஞாபகம் வரல. அப்புறம் அப்படியே அந்த நர்ஸு கிட்ட தான் வந்து விசாரிக்கிறா, ஃப்ரெடி எதனா வினோதமா பண்ணி நீங்க எதனா பாத்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவளும் ஒரு நோட் எடுத்துட்டு வந்து காட்டுறா. ஃப்ரெடிக்கு அடிக்கடி ஏதோ வினோதமான ஒரு கனவு வருதுன்னு அதுல இருக்கிறது எல்லாத்தையும் டிராயிங் பண்ணி வச்சாருன்னு சொல்லிட்டு அதை காட்டும் போது பார்த்தா இவங்க போய் அந்த டார்க் வேர்ல்டுக்குள்ள மாட்டினது, அந்த டீமனை பார்த்தது, அங்கிருந்து தப்பிக்க வந்தது எல்லாத்தையுமே இவர் ஒண்ணு விடாம வரைஞ்சு வச்சிருக்காரு. அதை பார்த்ததும் ஆனாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்படியே அந்த நோட்டை எடுத்துட்டு போயிட்டு ஃப்ரெடி கிட்ட தான் காட்டுறாங்க, பாரு ஃப்ரெடி, இதுதான் நம்ம இங்க இருந்து தான் நம்ம தப்பிச்சு வந்தோம்னு சொல்லிட்டு காட்டி எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறா. அப்ப ஆனா பேசுறதையும் கேட்டுட்டு அவனுக்கு வந்து கனவையும் வச்சு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவன் ஞாபகப்படுத்த பாக்குறான். கடைசியில பார்த்தா எல்லாமே ஞாபகம் வந்துடுது. அப்புறம் என்ன, காஃபி கேட்க வந்தவனுக்கு காதல் முத்தம் கிடைச்சதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. அப்புறம் ஒரு போஸ்ட் கிரெடிட் சீன் காட்டுறாங்க. இதுல ஆனாவும் ஃப்ரெடியும் ஒரு கப்பிள்ஸா பஸ்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ ஃப்ரெடி ஒரு காமிக் புக் படிச்சுட்டு வந்துட்டு இருக்கான். இந்த ஒரு சீனை வச்சு இந்த படத்தோட கதையே மாத்திடலாம். ஒண்ணு, இவன் படிச்சுட்டு இருந்த கதையை தான் இவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருந்தீங்கன்னு சொல்லலாம். இன்னொன்னு, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா அந்த கதையை வச்சே ஃப்ரெடி ஒரு காமிக் புக் எழுதிட்டான்னு சொல்லலாம். எது என்னவோ, நமக்கு ஒரு நல்ல படம் கிடைச்சதா, அவ்வளவுதான். அடுத்த வீடியோல சந்திக்கலாமா? அண்ட் நான் உங்க voice over queen. Subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த படத்தை விட நீ போடுற மொக்கதாமா தாங்க முடியலன்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க. பாய்.